நல்லவற்றை சேர்த்து கொண்டு தீமைகளை விட்டு விலகுங்கள். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு முறை ஆற்றிலே பெருவெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. அது ஒரு புறத்தினுடைய கரையோரத்திலே ஒரு தேள் அந்த ஆற்றை கடக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த ஆற்றிலே ஒரு முதலை வந்ததாம். தேள் அந்த முதலையிடம் உதவி கேட்டது. நான் உன்னோட தோள் மேலே ஏறிக்கிறேன், நீ என்னை கொஞ்சம் அக்கறைக்கு கொண்டு போய் விட முடியுமா என்று. முதலை சொன்னதாம், எனக்கு உதவி செய்வதற்கு எந்த விதமான ஆட்சேபமும் இல்லை, ஆனால் நீ என்னுடைய முதுகிலே ஏறிக்கொண்டு நான் எதிர்பாராத போது தேளினால் கொட்டினால் என்னுடைய நிலைமை என்னவாகும் என்று கேட்டதாம். அதற்கு தேள், இல்லை இல்லை, நான் அப்படியெல்லாம் கொட்ட மாட்டேன் என்று சொல்லி கேட்டது. முதலையும் கொஞ்சம் இறங்கி போய், சரி வா, என்னுடைய தோளிலே ஏறிக்கொள், உன்னை மறுகரையிலே கொண்டு போய் விட்டு விடுகிறேன் என்று சொன்னதாம். தேளும் ஒய்யாரமாக முதுகின் மேலே ஏறிக்கொண்டது. முதலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆற்றுக்கு நடுவே போனதும் தேள் நங்கென்று முதுகின் முதுகிலே கொட்டி வைத்ததாம். அப்பொழுது முதலை சொன்னதாம், பாத்தியா உன் புத்தியை நீ காமிச்சிட்டில, கொட்ட மாட்டேன் கொட்ட மாட்டேன்னு சொன்ன, ஆனால் கடைசியில் உன்னுடைய புத்தியை காமிச்சிட்டியே, கொட்டிட்டியே அப்படின்னதாம். அதற்கு தேள் சொன்னதாம், எனக்கும் நல்லா தெரியும், என்னுடைய பிரச்சனையே இதுதான், கொட்டாமல் என்னால் இருக்க முடியல, என்னுடைய இயல்பு இதுதான், என்னை மன்னிச்சுக்கோ என்று சொன்னதாம். இரண்டுமே நீரிலே மூழ்கி இறந்து போனதாம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நல்லது என்று தெரிந்தால் அதை இன்னும் அதிகமாக செய்யவும், தீமை என்று தெரிந்தால் உடனடியாக அதை விட்டு விலகவும் இன்றைய நாளிலே நீங்களும் நானும் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளுடைய நற்செய்தி வாசகத்திலே வலை உவமையை பற்றி கூறுகின்றார். வலை எவ்வாறு கரைக்கு எடுத்து வரும் பொழுது நல்ல மீன்களையும் அழுகி போன மீன்களையும் தேவையானவற்றையும் தேவையில்லாததையும் எடுத்து வருகிறதோ, அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எல்லோருமே இந்த வலைகளைப் போல இருக்கிறோம். நம்மோடு நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. ஆனால் நாம் எதை சார்ந்து இருக்கிறோம்? நல்லது என்று தெரிந்தால் அதை இன்னும் அதிகமாக செய்ய முயற்சி செய்கிறோமா, அல்லது தீமை என்று தெரிந்தால் உடனடியாக அதை விட்டு விலகி வருவதற்கு முயற்சி செய்கிறோமா? பல நேரங்களிலே இந்த முதலையைப் போலத்தான் நல்லது என்று நினைத்து நாம் செயல்படுகிறோம், அது தீமையிலே போய் முடிவடைகிறது. காரணம், தீமையினுடைய இயல்பினை நம்மால் மாற்ற முடியாது, மாறாக நம்மை நாமே மாற்றிக்கொள்ள முடியும். பல நேரங்களில் இந்த வாழ்க்கை என்னும் கடலில் தீமை என்று தெரிந்தும் கூட பல நேரங்களில் அதை விரும்பி செய்கிறோம்.
பத்து ரூபாய் திருடினா தப்பில்லை, ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் திருடல. தீய வார்த்தை பேசுவது தவறு, பாவம். ஆனால் அதை தெரிந்தே செய்கிறோம், பல நேரங்களில் அதை விரும்பியே செய்கிறோம். வாழ்க்கையினுடைய இறுதியிலே எவ்வாறு நல்ல மீன்களும் அழுகி போன மீன்களும் பிரித்தெடுக்கப்பட்டு நல்லவற்றை கூடையில் சேர்த்து வைக்கப்படும், தீமையானவற்றை குப்பையிலே தூக்கி எறிவர். அதே போல தன் நம்முடைய வாழ்க்கையினுடைய இறுதியிலே ஆண்டவர் நம்மை தரம் பிரிப்பார். நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்தோம் என்று சொன்னால் நிலை வாழ்வு நமக்கு உரித்தாகும். தீய வாழ்க்கையை வாழ்ந்தோம் என்று சொன்னால் இறுதியாக நாம் தண்டிக்கப்படுவோம். இன்று நாளிலே நாம் சிந்தித்து பார்ப்போம், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நல்ல மீன்களா அல்லது அழுகி போன மீன்களா?